கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் பிரகாஷ் வரவேற்றார். மாவட்ட தலைவர் பெரியசாமி தலைமை வகித்தார். அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் சந்திரன், மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம், மாவட்ட மகளிர் அணி துணைக்குழு அமைப்பாளர் ஜெகதாம்பிகா, வருவாய் அலுவலர் சங்க மாவட்ட செயலாளர் ஜெயசங்கர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட பொருளாளர் மோகன் நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் கள பணியாளர்கள் செய்யும் அனைத்து விதமான பணிகளையும் கணக்கில் கொண்டு ஆய்வு மேற்கொள்ளவும், மனித திறனுக்கு ஏற்ற குறியீடுகளை வரையறுக்கவும் வேண்டும். உதவி இயக்குனர், கூடுதல் இயக்குனரின் பணிகளையும் கடமைகளையும் மண்டல துணை இயக்குனர், இணை இயக்குனர், நிர்வாகம் இயக்குனர் ஆகியோர்களுக்கு மாற்று நடவடிக்கைகளை கைவிட வேண்டும். திரு சிறப்பு திட்டங்கள் மூலம் பெறப்படும் மனுக்கள் மற்றும் பணிகளுக்கு கால நிர்ணயம் வழங்காமல் ஊழியர்கள் மீது பெரும் பணிச்சுமையை சுமத்துவதையும், நியாயமான தள்ளுபடிகளுக்கு ஆய்வு என்கிற பெயரில் ஊழியர்களை கடுமையாக நடத்துவதையும் கைவிட வேண்டும். தரமிறக்கப்பட்ட குறவட்ட அளவர் பதவியை பெற்று தகுதியுள்ள நில அளவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். சிறப்பு திட்டங்களில் நிலம் எடுப்பு பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பணியிடங்களில் நில அளவை கள பணியாளர்களை பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நிரப்பிடுக, நிரப்பிடுக. நில அளவர் காலி பணியிடங்களை கலைந்திடுக, கலைந்திடுக. ஊதிய குழு முரண்பாடுகளை கலைந்திடுக, கலைந்திடுக. எங்களது கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்று.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.